அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். சடாஷ்டக யோகத்தால் வாழ்வில் எதிலும் வெற்றியடையும் அதிர்ஷ்ட ராசிகள். தற்போது மீன ராசியில் பயணிக்கும் சனி பகவானுக்கு ஆறாம் இடத்தில் சிம்ம ராசியில் சூரியன் இருப்பதும் சூரிய பகவானுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானும் இருப்பதால் சடாஷ்டக யோகம் உருவாகின்றது. இந்த யோகத்தால் நான்கு ராசிகள் வாழ்வில் புதிய உயரத்தை அடைவார்கள். முதலில் mithunam. பணியிடத்தில் புதிய இலக்குகளை அடைவீர்கள். சுய முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வருமானமும் லாபமும் கிடைக்கும். simmam. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் வெற்றியடையும். சமூகத்தில் மரியாதை மற்றும் அந்தஸ்து உயர்வு காணப்படும். thulam. புதுமையான யோசனைகள் புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். நிதி பிரச்சனைகள் தீர்ந்து முன்னேற்றம் உண்டாகும். meenam. உங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்து சேரும். உங்களில் மறைந்த சக்தி வெளியே வரும். பயணங்களால் உங்களுக்கு லாபங்கள் வந்தடையும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.